சென்னை தாம்பரத்தில் உள்ள அரசு சேவை விடுதியில் தங்கியிருந்த எட்டாம் வகுப்பு படித்து வரும் பதிமூன்று வயது சிறுமியை பதினான்கு ஆண்டுகளாக பணியாற்றிய அந்த விடுதியின் காவலர் பாலியல் தொந்தரவு கொடுத்த நிலையில் போலீசார் அவரை கைது செய்தனர். சென்னை தாம்பரம் அடுத்த சானிட்டோரியத்தில் தமிழக சமூக நலத்துறை சார்பில் நடத்தப்படும் அரசு சேவை இல்லம் உள்ளது. அங்கு பல மாவட்டங்களை சேர்ந்த நூற்று முப்பது மாணவியர் தங்கி பள்ளி மற்றும் கல்லூரிகளில் படிக்கின்றனர். விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த பதிமூன்று வயது சிறுமி நான்கு நாட்களுக்கு முன் இந்த சேவை விடுதியில் சேர்ந்துள்ளார். இதனையடுத்து நேற்று முன்தினம் அதிகாலை ஐந்து மணி அளவில் மாணவி எழுந்து வெளியே வந்தபோது மர்ம நபர் மாணவி முகத்தில் கை வைத்து அழுத்தி பாலியல் வன்முறையில் ஈடுபட்டுள்ளார். சிறுமி தொடர்ந்து போராடிய நிலையில் முகம் மற்றும் கால்களில் பலத்த காயம் ஏற்பட்டதுடன் வலது காலில் எலும்பு முறிவும் ஏற்பட்டது. தொடர்ந்து போராடிய சிறுமிக்கு வலி தாங்க முடியாமல் சத்தம் போட்டதால் அங்கிருந்து மர்ம நபர் தப்பி ஓடிவிட்டார். சிறுமியின் அலறல் சத்தம் கேட்டு வந்த சக மாணவியர் அவரை மீட்டு குரோம்பேட்டை அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். மேல் சிகிச்சைக்காக சென்னை ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் சிறுமி அனுமதிக்கப்பட்டுள்ளார். பிறகு சிசிடிவி கேமரா ஆய்வு செய்த போலீசார் அங்குள்ள விடுதி காவலாளி மீது சந்தேகம் எழுந்துள்ளது. அவரிடம் நடத்திய விசாரணையில் சிறுமியிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட்டது தெரிய வந்ததும் போலீசார் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டி அளித்தார். எட்டாம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை ஏற்க முடியாத ஒன்று. அரசு சேவை இல்லங்களில் பெண் காவலாளிகளை நியமிக்க உள்ளோம். வார்டன் விடுமுறையில் இருந்த சமயத்தில் இந்த குற்ற சம்பவம் நடந்துள்ளது. மாணவி தைரியமாக அடையாளம் காட்டியதால் காவலாளி உடனடியாக கைது செய்யப்பட்டிருக்கிறார். சம்பவம் நடந்த விடுதியில் உடனே மூன்று பெண் காவலர்களை நியமிக்க சொல்லி இருக்கிறோம். மற்ற மாணவிகளிடமும் நாங்கள் விசாரணை நடத்தினோம். ஆனால் அவர்கள் எல்லாம் விடுதி காவலர் மீது எந்த புகாரும் முன்வைக்கவில்லை. இருப்பினும் முறைப்படி விசாரிக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இதனை அடுத்து இச்சம்பவம் தொடர்பாக தமிழ்நாடு அரசு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் தி velmurugan தனது முகநூலில் பதிவிட்டுள்ளார். மேலும் அந்த பதிவில், தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் நடைபெறும் பாலியல் வன்கொடுமைகளால் சிறுமிகளுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பற்ற சூழலை ஏற்படுத்துகிறது. குறிப்பாக ஒரு வயது பெண் குழந்தை முதல் அறுபது வயது மூதாட்டி வரை பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படும் நிகழ்வுகள் வார்த்தைகளால் சொல்லி மாளக்கூடியதல்ல. வீட்டை விட்டு வெளியில் சென்ற பெண் குழந்தைகள் மீண்டும் பாதுகாப்பாக வீடு திரும்புவார்களா என்று பெற்றோர் ஒவ்வொரு நாளும் பரிதவிக்கும் கொடுமையான நிலை ஏற்பட்டிருக்கிறது. பெற்ற தந்தையை இழந்து வறுமையில் வாடி வந்த அச்சிறுமி எப்படியாவது கல்வியை கற்று எதிர்காலத்தில் நல்லதொரு நிலையை அடைந்துவிடும் என்று பெரும் கனவில் வந்தவரை மரணத்தின் எல்லை வரைக்கும் கொண்டு சென்றிருக்கிறான் அந்த காவலாளி. விடுதியை காவல் காக்க வேண்டிய காவலாளியே சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்திருக்கிறார் என்றால் அந்த நேரத்தில் விடுதியில் வேறு பணியாளர்கள் எவரும் இல்லையா? வார்டன் உள்ளிட்ட பெண் பணியாளர்கள் எங்கு போனார் என்பன உள்ளிட்ட அடுக்கடுக்கான வினாக்கள் எழுகின்றன. தமிழ்நாட்டில் பெண் குழந்தைகளும் மூதாட்டிகளும் தொடர்ந்து பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டு வரும் நிலையில் சம்பந்தப்பட்ட அரசு சேவை இல்லத்திற்கு ஆண் காவலாளியை நியமித்திருக்கவே கூடாது. எனவே இவ்விவகாரத்தில் தொடர்புடைய குற்றவாளி மேத்யூ என்ற கயவனுக்கு உரிய தண்டனை பெற்றுத்தர தமிழ்நாடு அரசு விரைந்து செயல்பட வேண்டும். சம்பந்தப்பட்ட அரசு சேவை இல்லத்தில் ஏற்கனவே இதுபோன்ற பாலியல் குற்றங்கள் அரங்கேறி இருக்கிறதா, மேத்யூவால் பிற சிறுமிகள் பாதிக்கப்பட்டுள்ளனரா என்பது குறித்து விசாரணை நடத்த காவல்துறையில் தனிப்படை அமைக்க வேண்டும். பாலியல் வன்கொடுமைக்கு முக்கிய காரணமாக இருக்கும் மதுபான கடைகள், கஞ்சா புழக்கம், போதைப் பொருட்கள் நடமாட்டம் முற்றிலும் ஒழிக்க தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும் என தமிழக வாழ்வுரிமை கட்சி கேட்டுக்கொள்கிறது என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் தி velmurugan அவர்கள் கூறியுள்ளார்.